ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வரப்போகின்ற மார்ச் 29ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. சனி பெயர்ச்சியோடு வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து சூரிய கிரகணமும் வந்து பார்த்திங்கன்னா அதே நாளில் நிகழ இருக்கின்றன. ஸோ இந்த ஒரு இரண்டு கிரகங்களும் வந்து நடக்கக்கூடிய அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இப்பொழுது சனி பெயர்ச்சி அப்படின்னாவே ஒரு சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கும், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான விளைவுகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தக்கூடியதாக காணப்படும். அந்த வகையில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கிரகங்களும் நிகழக்கூடிய அந்த நாளில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்பட போகிறதா, இந்த சனி பெயர்ச்சியானது முழுக்க முழுக்க இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து உண்டாக்க இருக்குது, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு முன்னேற்ற நிலைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மீனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியாக இருக்கின்றார். அமாவாசை தினத்தில் இந்த ஒரு நிகழ்வானது வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்கிறது. இதே நாளில் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க உள்ளது. சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சி என்றாலே அந்த நிகழ்வுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியத்துவமானது கொடுக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இரு நிகழ்வுகளுக்கும் ஒரே நாளில் நடக்க இருப்பதனால ஜோதிடத்தில் கிரகணம் சனி பெயர்ச்சி என்றால் பல விதிகள் விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தக்கூடியதாக காணப்படும். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து துறைகளிலும் நற்பெயரையும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சில காரணங்களால் மன அமைதியின்மையானது ஏற்படும். அதனால் சிரமங்கள் அலைச்சலை எதிர்கொள்ள வாய்ப்புகளும் உள்ளது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகளானது ஏற்படுங்க. அதனால் பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா இனிமையை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தவும். மேலுமே அனைத்து முயற்சிகளும் சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க. காரியங்களில் அனுகூலங்களானது உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளால் வீடுகளானது களை கட்டும். பணவரவானது திருப்தியை கொடுக்குங்க. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்ப தேவைகளானது நிறைவேறுங்க. பிள்ளைகளால் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகளானது மறைந்து அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகுங்க.
சகோதரர்களுடைய வகையில் அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தினருடன் உறவினர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். உறவினர்களுடைய வகையில் மனஸ்தாபங்களானது ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை பொறுமையை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்கணுங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத செலவுகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கையிருப்பானது இப்பொழுது கரையக்கூடும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். சக பணியாளர்களினுடைய சொந்த விஷயங்களில் தலையிட வேண்டாம். எதிர்பார்த்த சலுகைகளால் வந்து பார்த்திங்கன்னா கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படுங்க. அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையானது அவசியம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது படிப்படியாக தான் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வியாபாரத்தினுடைய காரணமாக திடீர் பயணங்களும் அதனால் அலைச்சல்களும் வந்து உண்டாகும். சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகளை சந்திக்க நேரிடுங்க. பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு இப்பொழுது சுமாராக தான் இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகுங்க. சக கலைஞர்களினுடைய ஆதரவும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். பாராட்டுகளுடன் விருதுகளும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மூத்த கலைஞர்களினுடைய ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அக்கறையை காட்ட வேண்டும். அப்போதுதான் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களுடன் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெற முடியுங்க. ஆசிரியர்களினுடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது ரொம்ப அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடிய காலகட்டங்கள் இது. குடும்பத்தினருடைய மத்தியில் மதிப்பு மரியாதையும் வந்து அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் ஒவ்வொன்றாகவே வந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அலைச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவுகளானது ஏற்படும். துணையினுடைய உடல் நலனில் கவனங்களானது தேவை. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எளிதில் சமாளித்து விடுவீர். வேலையை பொறுத்தவரை வேலை சுமைகளானது சற்று குறைவாகவே வந்து இருக்கும். வேலையை எளிதில் செய்து முடித்து நற்பெயரை வந்து பார்த்திங்கன்னா பெறுவதற்குரிய வாய்ப்புகளானது கிடைக்குங்க. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபங்களானது கிடைக்குங்க. தொழிலில் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சின்ன விஷயங்களும் கூட லாபமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதனால் கௌரவங்களானது உண்டாகும். பூமி வாகனங்கள் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆதாயங்களானது உண்டாகும். பணவரவுகளும் உங்களுக்கு கூடும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வங்கியில் இருப்பானது கூடும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதியும் அடைவீர்கள். தொழில் தொடர்பான பயணங்களானது வெற்றிகளானது கிடைக்கும். செயல் திறமைகள் மூலமாக கடினமான பணியையுமே சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளினுடைய பாராட்டானது கிடைக்கப் பெறுவீர்கள். அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகளானது உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சுபகாரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க.
திருமண முயற்சிகளானது மேற்கொண்டவர்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷங்களானது வந்து பார்த்திங்கன்னா நிலவுங்க. கஷ்டமில்லா சுக வாழ்க்கையானது இருக்குங்க. உறவினர்கள் நண்பர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. நெடுநாளைய சங்கடங்களானது தீரும். பெண்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபங்களானது கிடைக்குங்க. மரியாதை அந்தஸ்தானது கூடும். எதிர்ப்புகளானது விலகுங்க. மன மகிழ்ச்சிகளானது உங்களுக்கு உண்டாகும். துறையினர் வாக்கு வன்மையினால சிறப்பாக நடக்குங்க. பழைய பாக்கிகளானது வசூலாகலாம். புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். பயணங்கள் செல்ல நேரலாம். புத்தி சாதுரியத்தினால மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு இருந்த குழப்பங்களானது நீங்கும். மன வருத்தங்களானது வந்து பார்த்தீங்கன்னா நீங்குங்க. தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். எதிலுமே கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கவலைகள் வேண்டாம். கடன் விவகாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்க இருக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன்களானது கிடைக்குங்க. ஆசிரியர்களினுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலைகளானது இருக்கும். தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்களும் கிடைக்குங்க. எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் சில தடைகளுக்கு பின் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய கடன்களானது இப்பொழுது குறையும். சமயம் உங்களுக்கு பண வரவுகளுக்கு பஞ்சங்களானது இருக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றிகளானது கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது பலப்படும். பூர்வீக சொத்துக்களால் சிறு சிறு விரயங்களானது உண்டாகும். புத்திர வழியிலும் மன கவலைகளானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. பொருளாதார மேன்மைகளானது வந்து சிறப்பாக இருப்பதனால குடும்ப தேவைகள் யாவுமே பூர்த்தியாகும். மேலும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபங்களானது அமையும். புதிய கூட்டாளிகளும் சேருவார்கள். பணவரவுகள் தேவைக்கேற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குடும்பத்தில் தடைபட்டு கொண்டிருந்த திருமண சுபகாரியங்கள் தடைகளுக்கு பின் கைகூடி வரும். அதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை கொடுக்குங்க. வண்டி வாகனங்கள் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சிகளில் கவனங்களானது உங்களுக்கு தேவை. இந்த காலகட்டத்தில் அறிவுத்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது கிடைக்க பெறுவீர்கள். பணவரவானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. இசை நாட்டியம் போன்ற கலைகளில் ஆர்வங்களானது பிறக்கும். வீண் ஆசைகளானது உங்களுக்கு தோன்றலாம். மனதை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லதுங்க. சின்ன விஷயங்களில் மன நிறைவுகளானது உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுங்க. வாக்கு வன்மையினால லாபங்களானது கிடைக்க பெறுவீர்கள். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக பயணங்கள் செல்ல நேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை கடைபிடிப்பது நல்லது. அதேபோல் சக ஊழியர்களுடன் எளிதில் கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. அலுவலகத்தில் உங்களுக்கான அங்கீகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அதிகரிக்கும்.
குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக உழைக்க வேண்டியும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது ஏற்படுங்க. குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களுடன் இருந்து வந்த மோதல்களானது இப்பொழுது குறையும். பெண்களுக்கு கலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வங்களானது அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணமானது வந்து சேருங்க. திறமையுடன் செயல்பட்டு பாராட்டும் பெறுவீர். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.